Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுல பாஜக ஒரு இடத்துல கூட ஜெயிக்க மாட்டாங்க. அப்படி இவங்க ஒரு இடத்துல கூட ஜெயிக்காம படுதோல்வி அடையும் பட்சத்துல இங்க தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவர் கண்டிப்பா மாற்றப்படுவாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த நேரத்துல இப்போ அதுக்கான அறிவிப்பு வந்திருக்குது. அன்பு அண்ணன் Annamalai ஊரை விட்டே கிளம்ப போறாரு.
நான் அந்த இடத்தை விட்டு வேற ஏரியாவுக்கு ஷிஃப்ட் ஆக போறேன். சந்தோஷம்.
Annamalai ஏன் இப்படி ஊரை விட்டு வெளியில போறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அரசியல் சார்ந்த படிப்புக்காக வந்து லண்டன் யூனிவர்சிட்டியில போய் படிக்கிறதுக்காக இந்தியாவில வந்து ஒரு பன்னெண்டு பேரை அனுப்பி வைக்கிறாங்களாம், அரசியல் சம்பந்தமா படிக்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த பன்னெண்டு பேர்ல Annamalai யும் ஒருத்தர். இந்த படிப்பு, இந்த மேல் படிப்பு படிக்கிறது இருக்குல்ல, இந்த படிப்பு வந்து ஆறு மாசம் படிப்பான். அப்ப Annamalai இங்க இருந்து ஆறு மாசம் லண்டன் போறாரு. வரக்கூடிய செப்டம்பர் மாசம் Annamalai கிளம்ப போறாரு. அப்ப Annamalai கிளம்பிட்டார் அப்படின்னா இங்க கடையை பார்த்துக்க ஆள் வேணும் இல்லையா, இந்த கட்சி கட்சியை பார்த்துக்க ஆள் வேணும் இல்லையா? அப்ப Annamalai ஆறு மாசம் அங்க போயிட்டாருன்னா இங்க கட்சியை அம்போட விட முடியாது. அப்ப கட்சியை பாத்துக்கிறதுக்கு கண்டிப்பா புதிய தலைவர் நியமிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அந்த புதிய தலைவர் நியமிக்கிறது கூடிய ஒரு செய்தி தான் இப்ப வெளியாயிருக்கு.
போய் வாடா ஏ பொலிகாட்டு ராசா, போராடு சிறுமலையில்லா தோசா.
ஆனா இந்த ஆறு மாசத்துக்கு படிக்க போறோம், அது வரைக்கும் தலைவரை மாத்தி விடுறோம் அப்படின்றதெல்லாம் இதெல்லாம் பழைய நம்பியார் காலத்து ஸ்டைல். இதெல்லாமே அதாவது ஒரு ஒரு பொறுப்புல இருந்து ஒருத்தர் வராருன்னு வைங்களேன், இவர் ஒரு பெரிய பொறுப்புல இருந்திருப்பா, இவர் நம்ம கட்சியில சேர்ந்தா கட்சி பயங்கரமா வளர்த்து விட்டுலாம்பா அப்படின்னு சொல்லி நம்பி சேர்க்கறது. ஆனா வந்த ஆளு வேலை ஆகல அப்படின்ற பட்சத்துல அவர் கையில இருந்து அந்த பதவியை புடுங்கணும் இல்லையா? பதவியை புடுங்கணும்னா அவரும் சரி ஒரு காலத்துல கௌரவமா வேலை செஞ்ச மனுஷன், வாழ்ந்து கட்ட பரம்பரை, அந்த பேரு கட்டு போய் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த புடுங்குறதே ஒரு கௌரவமா புடுங்கணும்ல, அந்த மாதிரி ஒரு நேக்கு தான் இதெல்லாமே. எப்படி கிரிக்கெட் பிளேயர் கௌதம் கம்பீர், கௌதம் கம்பீர் வந்து பயங்கரமான ஒரு பிளேயர்ப்பா, அவரு கட்சியில சேர்ந்தா பயங்கரமா வளர்ந்துடலாம்னு சொல்லி நம்பி அவருக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுத்தாங்க. அவரு எம்பியா ஜெயிச்சாரு. ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு அரசியலுக்கு துளி அளவு சம்பந்தம் இல்லை. அந்த ஊர் மக்கள் காரி துப்ப ஆரம்பிச்சாங்க, ஊரெல்லாம் போஸ்டர் காணவில்லை போஸ்டர் ஒட்ட ஆரம்பிச்சாங்க. அப்ப இதுக்கடுத்து இந்த கௌதம் கம்பீர் இங்க வச்சிருந்தோம்னா கட்சி வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறதுக்காக கௌதம் கம்பீர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சு, எப்ப நீயா வெளியில போயிரு, நானா புடுங்குறேன்னா உனக்கு அவமானம் ஆயிரும், அதனால நீயா என்ன செய், நீயா ராஜினாமா பண்ணிட்டு போற மாதிரி போனாங்க. அவரும் எலெக்ஷன் டைம்ல வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு கிரிக்கெட்ல வேலை ரொம்ப அதிகமா இருக்குது, கிரிக்கெட்ல என்னோட கவனம் இருக்கிறதால இன்னும் கிரிக்கெட்டுக்கு நான் நிறைய சாதிக்க வேண்டியது இருக்குது, அதனால என்னால அரசியல டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, சாரி நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, நான் ராஜினாமா பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி இப்பதான் கம்பீர் வந்து கௌரவமா ராஜினாமா பண்ணிட்டு போனாரு.
அந்த மாதிரி Annamalai இங்க ஓவரா வாயை குத்து வச்சிருக்கிறாரு. நான் தமிழ்நாட்டை உருட்டிடுவேன், பரட்டிடுவேன், அடுத்த ஆட்சியை நாங்க தான் புடிச்சிருவோம், இங்க திராவிட கட்சியில அழிச்சு ஒழிச்சிருவோம்னு சொல்லி பயங்கரமா உருட்டி பரட்டினாரு. இதுக்காக என் மண் என் மக்கள் சொல்லி யாத்திரையெல்லாம் நடத்தினாரு. ஊழல் பட்டியல் வெளியிடுறேன்னு சொல்லி சொத்து பட்டியல் வெளியிட்டாரு. எல்லாமே பண்ணியுமே அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. அப்ப Annamalai கையில இனி எந்த வேலைக்கு ஆகாது. கூட இருந்த அதிமுகவும் Annamalai யா கழண்டு போயிட்டாங்க. அப்ப இனி இந்த தலைவர் இந்த கட்சியை காப்பாத்தணும்னா வேற தலைவரை மாத்தினாதான் உண்டு. அப்ப Annamalai முன்னாடி ஒரு ஐபிஎஸ் இருந்த ஒரு நபர், அப்ப லபக்குன்னு ப-, பதவியை பறிச்சு அவமானப்படுத்த கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஆறு மாசம் அப்படி வெளிநாடு படிக்கிறேன்னு சொல்லிட்டு போங்க, நாங்க எங்க தலைவரை வாங்கி மாத்திக்கிடுவோம், அந்த ஆறு மாசத்துக்குள்ள மக்கள் இந்த மேட்டர்ல மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜோக்கு தான் இது அப்படிங்கிறது தான் இங்க அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தா இருக்குது.
ஓ, நீ அப்படி வரியா?
சரி, இப்ப Annamalai போயிட்டாருன்னா அடுத்த தலைவர் யார் வருவாங்க அப்படின்ற ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்குது. அடுத்த தலைவரா Tamilisai Soundararajan வருவாங்களா, இல்ல Annamalai யோட கூட ஒட்டிட்டு திரியக்கூடிய ஏ பி முருகானந்தம் அவர் வருவாரா, இல்ல நயினார் நாகேந்திரன் வருவாரா, இல்ல ஹெச் ராஜா வருவாரான்னு சொல்லி ஒரு பெரிய பரபரப்பு, பாஜகவுக்குள்ள ஒரு பெரிய பரபரப்பு, யார் அடுத்த தலைவரா வருவாங்க அப்படிங்கிற பட்சத்துல இந்த ரேஸ்ல வந்து இப்போ தமிழிசை தான் லீடிங்ல இருக்கிறாங்க. அடுத்த தலைவரா தமிழிசை தான் வருவாங்க அப்படின்றத கிட்டத்தட்ட ஊர்ஜிதமா இருக்குது. ஏன்னா சமீபத்துல Tamilisai Soundararajan ஐ Amitshah ஒரு மேடையில வச்சு கடுமையா கண்டிச்சிருந்தாரு. அப்படின்னு சொல்லி ஒரு மேடையில வச்சு கடுமையா கண்டிச்சிருந்தாரா. அதுக்கப்புறமா இந்த Annamalai நம்பி ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லைன்ற பட்சத்துல இப்போ ஒரு ஒரு மூணு நாளைக்கு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி தமிழிசை டெல்லி போய் Amitshah வை போய் சந்திச்சிருக்கிறாங்க. அங்க அவங்களுக்குள்ள ஒரு தீவிர ஆலோசனை ஒண்ணு நடந்திருக்குது. அந்த ஆலோசனை அடுத்த தலைவரா தமிழிசை தான் இங்க பதவி ஏத்துப்பாங்க. ஏன்னா அவங்க தென்சென்னை தொகுதியில போட்டியிடும் போது அப்ப இருக்கக்கூடிய பாஜக வேட்பாளர் தமிழிசை அதிக அளவுல ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக மாதிரியான கட்சிகளுமே தமிழிசை வந்தா சரியா இருக்கும்னு சொல்லி அவங்களோட கருத்துமே சொல்லி இருக்கிறதால தமிழிசை தான் இந்த போட்டியில ஜெயிப்பாங்க, தமிழிசை தான் அடுத்த பாஜகவுடைய தலைவரா வருவாங்க அப்படிங்கிறது தான் இங்க எதிர்பார்க்கப்படக்கூடிய செய்தியா இருக்கு.
அப்ப என்ன தலைவர் பொறுப்பு நீ ஏத்துக்கணும்.
தலைவன் பொறுப்பா?
ம்,
ஏங்க, சில இடத்துல தொண்டன் பதவி தர்றதே பெரிய விஷயம். நீங்க எப்படி சேர்ந்தவனே தலைவன் பதவி தர்றீங்க?
அடி வாங்க ஆள் வேணும்ல.
அடி வாங்குறதுக்கா?
இதுக்கு நடுவில் நம்ம Sarath kumar ஜி அவரும் இந்த ரேஸ்ல இருக்கிறார் இல்லையா? ஆனா Sarath kumar க்கு தலைவர் பொறுப்பு கொடுப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறது ஒரு டவுட்டா தான் இருக்குது. ஏன்னா Sarath kumar நேத்து அவரோட கட்சியை கலைச்சிட்டு வந்து நைட் ரெண்டு மணிக்கு அவரோட மனைவி எழுப்பி திடீர்னு வந்து கைக்கு சேர்ந்தவர். அப்ப நேத்து வந்து Sarath kumar க்கு தலைவர் பொறுப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய சீனியர்கள் கோச்சுப்பாங்க. தமிழிசையோ நயினார் நாகேந்திரனோ கருப்பு கருப்பானந்தமோ இவங்க எல்லாருமே இவங்க எல்லாருமே கோச்சிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால Sarath kumar க்கு ஆளுநர் பொறுப்பு கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு செய்தியுமே இப்ப பார்க்கப்பட்டுட்டு இருக்குது. ஏன்னா மிசோரம் மாதிரியான பல இடங்கள்ல இப்ப ஆளுநர் இல்ல, தமிழிசை ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டாங்க, ஆளுநர் தேவை இருக்குது.
மிசோரம்ல இருந்த ஒரு ஒரு ஆளுநர் அவரை ராஜினாமா பண்ண வச்சு அவரை கொண்டு போய் கேரளாவில போய் போட்டியிட வச்சாங்க. அப்ப மிசோரம்ல ஆளுநர் தேவைப்படுது. இப்ப பல இடங்கள்ல ஆளுநர் தேவை அப்படிங்கறதால இந்த ஆளுநருக்குமே இங்க போட்டி இருக்குது. பொன் ராதாகிருஷ்ணன் எப்பா எப்பயாவது ஒரு ஒரு ஆளுநர் போஸ்டிங் கொடுத்துருங்கப்பான்னு சொல்லி பொன் ராதாகிருஷ்ணன் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. எங்க அண்ணன் எச் ராஜா எச் ராஜா கால் கடுக்க காத்துட்டு இருக்கிறாரு. இந்த பாஜகவுக்காக தோல்வியை மட்டுமே தன்னுடைய அரசியல் அத்தியாயங்களாக எழுதக்கூடிய எச் ராஜா அவரும் எப்படியாவது ஆளுநர் பதவி ஏதாவது கிடைச்சிடாதான்னு சொல்லி காத்திருக்கிறாரு. அந்த காத்திருப்போர் பட்டியல்ல இப்ப நம்ம சுப்ரீம் ஸ்டார் Sarath kumar அவரும் அந்த லிஸ்ட்ல வந்திருக்கிறாரு. சரத்குமாருக்கு ஆளுநர் பொறுப்பு கொடுக்கப்படலாம் அப்படின்னு ஒரு செய்தி படிப்படுது. என்ன ஒண்ணு, தமிழ்நாட்டுல ஒரு ஆளுநரா வர முடியாது. ஏன்னா ஒரு மாநிலத்தை சேர்ந்தவங்க அவங்க அவங்களுடைய மாநிலத்தை ஆளுநரா இருக்க முடியாது. வேணும்னா அந்த பக்கம் மிசோரம், ஜார்க்கண்ட் இந்த சைட்ல வேணா Sarath kumar ஆளுநரா போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற செய்தி இப்ப அடிப்படுறதை பார்க்க முடியாது. அப்போ Sarath kumar அப்படி ஆளுநரா வந்துட்டாருன்னா அந்த நாட்டம்மா வண்டியில ஏறி அப்படி ஆளுநரா சும்மா ஜம்முன்னு போவாரு. சரி, இங்க Annamalai க்கு ஒரு பெரிய ஷாக்கு கொடுத்து அடுத்த தலைவர் மாத்த போறாங்கன்னு சொல்லி Annamalai க்கு ஒரு பெரிய ஷாக் விழுந்துக்கிற மாதிரி அடுத்து Amitshah வுக்கு ஒரு பெரிய ஷாக்கு. இந்த ஷாக் வச்சது யாருன்னா Subramaniya Swamy. Subramaniya Swamy சொல்லியிருக்கிறாரு, Amitshah மேல ஐநூறு கோடி ரூபாய்க்கு கேஸ் போட்டாகணும், Amitshah மேல கேஸ் போட்டு ஐநூறு கோடி ரூபாய் என் நஷ்ட ஈடு கேளுங்க அப்படின்னு சொல்லி Subramaniya Swamy ஒரு பெரிய வெடியை கொளுத்தி போட்டிருக்கிறாரு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அதாவது இது என்ன மேட்டர்னா, இப்போ ஜார்க்கண்ட் முதலமைச்சர் Hemand Soren Hemand Soren வந்து அவர் நில மோசடி செஞ்சிட்டாரு, சட்ட மீறி சட்டத்தை மீறி பணம் பரிவர்த்தனை செஞ்சிட்டாரு அப்படின்ற இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டை வச்சு அமலாக்கத்துறை சார்பில் அவர் மேல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அவரை ஜனவரி மாசம் அரெஸ்ட் பண்ணாங்க. ஜனவரி முப்பத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன். ஜனவரி மாசம் Hemand Soren அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணதுல இருந்தே அவருக்கு மேல எந்த ஒரு ஆதாரமும் இடியால காட்ட முடியல. இந்த குற்றச்சாட்டுல தான் நாங்க அரெஸ்ட் பண்ணிருக்கோம் சொல்றாங்களே தவிர இந்த குற்றத்தை அவர் செஞ்சாருன்றதுக்கான எந்த ஒரு ஆதாரத்தையுமே அவங்களால காட்ட முடியல. அப்படியே இழுத்தடிச்சிட்டு இருக்குது. அப்ப இதுக்கு காரணம் என்னன்னா, எப்படியாவது ஹேமந்த் சோரனை உள்ள தூக்கி போட்டு ஜார்க்கண்டை மொத்தமா கைப்பற்றிடலாம் அப்படிங்கறதான் பாஜக பிளான். அங்க அவங்க வச்ச ரெண்டு பிளான். ஒண்ணு, ஹேமந்த் சோரனை உள்ள தூக்கி போட்டு அவரோட கட்சியை ஒட்டுமொத்தமா காலி பண்ணி அந்த மாநிலத்திலே ஆட்சியை பிடிச்சிடலாம். அல்லது கூடவே அங்க நாடாளுமன்ற தேர்தலில் Hemand Soren அங்க இருந்தாதான் அங்க அந்த அந்த மாநிலத்துக்கு வெயிட், ஹேமந்த் சோரனை உள்ள புடிச்சு போட்டு அங்க நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தமா அங்க நம்ம கைப்பற்றிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பாயிண்ட முன் வச்சுதான் அவர் அரெஸ்ட் பண்றதுக்கான வேலைகள் செஞ்சாங்க. ஆனா Hemand Soren உள்ள போனாலும் அவருடைய மனைவி கல்பனா இறங்கி அந்த இடத்துல அவ்வளவு முக்கியமான ஒரு கள அவங்க களப்பணியை செஞ்சதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஃபர்ஸ்ட் அவங்களோட கட்சியை காப்பாத்தினாங்க. அவரு உள்ள போயிட்டாலுமே அவங்க கட்சியை சார்ந்த முக்கியமான தலைவரை முதலமைச்சர் பொறுப்புல உட்கார வச்சு முதல்ல அவங்க கட்சி எம்எல்ஏக்கெல்லாம் அவங்க பண்ணல பாதுகாப்பா கட்டுக்கோப்பா வச்சு அவங்க கட்சியை ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. பாஜகவில் அவங்க கட்சியோ அந்த மாநில ஆட்சியோ பறிக்க முடியல.
அதுக்கடுத்து நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தலில் கல்பனா ஃபுல்லா ஃபுல் ஃபீல்டு ஒர்க், ஒவ்வொரு தெரு தெருவா அவங்க இறங்கி பிரச்சாரம் பண்ணதுல அங்க வழக்கத்துக்கு மீறிய ஒரு வெற்றி தான் அவங்களால பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா இந்த ஜார்க்கண்ட்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா பாஜக பதினோரு இடங்கள்ல ஜெயிச்சாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவால வெறும் எட்டு இடங்கள்ல தான் ஜெயிக்க முடிஞ்சுச்சு. அப்போ பாஜக கையில இருந்து ஒரு மூணு இடத்த வலுக்கட்டாயமா புடிச்சிருத்து அவ்வளவு ஒரு சம்பவம் பண்றாங்கன்னா கல்பனா அந்த அளவுக்கு அங்க ஒரு தீவிரமா இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணாங்க. அப்போ பாஜகவோட இந்த செயல்முறைகளை பாருங்களேன், இன்னமும் அவருக்கு எதிராக ஹேமந்த் சோரனுக்கு எதிராக எந்த ஒரு ஆதாரமான காட்ட முடியல. அப்புறம் நீதிமன்றம் என்ன செஞ்சிட்டாங்க, அவரு அவருக்கு எதிராக எந்த ஒரு வலுவான ஆதாரம் இல்ல அப்படின்னு சொல்லி ஜாமீன் கொடுத்து Hemand Soren வெளியில வந்துட்டாரு. இப்ப பாஜக அவங்க கையில இருக்கக்கூடிய புலனாய்வு அமைப்புகள் Ed, Cbi மாதிரியான புலனாய்வு அமைப்புகளை அவங்களுடைய அரசியல் லாபத்துக்காக, அவங்களுடைய தேர்தல் வெற்றிக்காக, ஒரு இடத்துல ஆட்சியை கவுத்துட்டு இவங்க ஆட்சியை உட்கார வைக்கிறதுக்காக தான் இவங்களுடைய புலனாய்வு அமைப்புகளை பயன்படுத்துறாங்க. அதனாலதான் ஆதாரம் இல்லாத கேஸ்ல ஒருத்தர் அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப இப்ப நீங்க ஆதாரம் இல்லாம ஒரு அரெஸ்ட் பண்றாங்களோ நீங்க ஐநூறு கோடி ரூபாய் அவர் மேல மான நஷ்டஈடு வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி Subramaniya Swamy பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாரு. இதே மாதிரி தானே இப்போ கெஜ்ரிவாலோட கேஸுமே இதே மாதிரி தானே. நீதிமன்றம் அங்க ஜாமீன் கொடுத்துட்டாங்க. ஜாமீன் கொடுத்ததுக்கு அப்புறம் Cbi வந்து சம்பந்தமே இல்லாம வந்து அரெஸ்ட் பண்றாங்க. இந்த அளவுக்கு தான் இவங்களோட புலனாய்வு அமைப்புகள் வச்சிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் கெஜ்ரிவால மதுபான ஊழல் வழக்கு அப்படின்னு சொல்லி கெஜ்ரிவால ஃபர்ஸ்ட் Ed சார்பில் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் தேர்தலோட நேரத்துல வந்து கெஜ்ரிவால் வந்து நான் பிரச்சாரத்துக்கு போகணும்னு சொல்லி ஜாமீன் மனு தாக்கல் செய்யறாரு. அப்பவுமே Ed சார்பில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்படி எல்லாம் பிரச்சாரத்துக்காகலாம் வந்து வெளியில ஒருத்தரை விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. நீதிமன்றம் கேட்ட ஒரே கேள்வி அதுதான், அவரை நீங்க வெளியில விடக்கூடாதுன்றீங்களே, அப்ப ஒரு குற்றம் செஞ்சாருன்றதுக்கு உங்கள்ட்ட ஏதாவது ஆதாரம் இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது Ed கிட்ட எந்த ஒரு பதிலும் இல்லாததால அப்ப அந்த எலெக்ஷன் டைம்ல அவரை வெளியில விட்டாங்க. பிரச்சாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதே மாதிரி சொன்ன மாதிரியே கெஜ்ரிவால் வந்து திரும்ப வந்து ஒரு சிறை வந்துட்டாரு. இப்ப சிறைக்கு வந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் ஜாமீனுக்காக ஜாமீனுக்காக அங்க மூவ் பண்ணும்போது கடந்த இருபதாம் தேதி கடந்த இருபதாம் தேதி டெல்லி ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் என்ன செய்யறாங்கன்னா, கெஜ்ரிவாலுடைய வழக்குல கெஜ்ரிவாலுக்கு ஒரு ஜாமீன் கொடுத்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுத்து விடுதலை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வருது. திரும்ப Ed சார்பில் என்ன செய்யறாங்க, டெல்லி ஹைகோர்ட்ல போய் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி இந்த மாதிரி அவர் வந்து இந்த ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் வந்து அவசர அவசரமா இந்த கேஸ் அவங்க விசாரிச்சாங்க, அறக்க பறக்க விசாரிச்சு அவங்க விடுதலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்லி திரும்பவும் போய் மேல்முறையீடு செஞ்சு அந்த விடுதலை இருக்குல்ல, விடுதலை ஜாமீன் சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்களே, அந்த தீர்ப்பை தடை செய்யக்கூடிய ஒரு உத்தரவு போய் டெல்லி ஹைகோர்ட்ல போய் அந்த தீர்ப்பு வாங்குறாங்க. இந்த தீர்ப்பு நடந்திருக்கக்கூடிய நேரத்துல அடுத்து Cbi சார்பில் ஒரு மனு தாக்கல் செய்யப்படுது. ஏன்னா இப்ப டெல்லி ஹைகோர்ட்ல இருந்தாலுமே நாளைக்கு திரும்ப அடுத்த மனுல கேட்பாங்களே, சரி இது கேக்குறீங்களா என்ன ஆதாரம் Ed கிட்ட கேட்கும் போது ஆதாரம் இல்லாத பட்சத்துல அங்கேயுமே ஜாமீன் கிடைச்சுதான் ஆகணும், எப்படி ஜாமீன் கிடைச்சிரும். அதனால இப்ப என்ன செய்யறாங்க, அடுத்து Cbi சார்பில் வந்து அரெஸ்ட் பண்றதுக்காக இல்ல நாங்க ஒரு ஒரு கேஸ்ல நாங்க விசாரிக்க வேண்டியது, கலால் கேஸ் ஒண்ணு இருக்குது, அந்த கேஸ்ல நாங்க விசாரிங்கன்னு சொல்லி Cbi சார்பில் ஒரு அஞ்சு நாள் விசாரணைக்காக கேக்குறாங்க. அப்ப அஞ்சு நாள் தான் முடியாது, வேணா மூணு நாள் விசாரணைக்கு கூட்டு போங்கன்னு சொல்லி அவங்க கைது செய்யறதுக்கான வாரண்ட் கொடுக்குறாங்க.
அதோட Cbi சார்பில் இப்ப கெஜ்ரிவாலை திரும்ப Cbi சார்பில் அரெஸ்ட் பண்ணி அவங்க கொண்டு போய் வச்சிருக்காங்க. உன்னை இந்த கேஸ் உன்னை எத்தனை நாள் இழுக்குமோ? அப்ப இங்கேயுமே அதுதான், கெஜ்ரிவாலை ஒதுக்கி உள்ள வச்சுட்டு அவங்க கட்சி சார்ந்த கட்சி எப்படியாவது உடைச்சு முடிச்சுட்டு அந்த அந்த மாநிலத்திலே நம்ம ஆட்சியை கொண்டு வந்துடலாம். ஏன்னா சுவாதி மாலிவால் மாதிரியான பல பேரை உள்ள வச்சு எப்பேற்பட்ட இருட்டடி வேலையெல்லாம் செஞ்சாங்க. கரெக்டா தேர்தலோட நேரத்துல சுவாதி மாலிவால் அவங்க ஒரு மோசமான வேலையை காட்டினாங்க. கெஜ்ரிவால் மேல குற்றச்சாட்டு சொல்லி, கட்சி மேல ஒரு குற்றச்சாட்டு சொல்லி, அப்படி ஒரு ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்தக்கூடிய வேலையை சுவாதி மாலிவால் செஞ்சாங்க. அதே மாதிரி பாஜக அந்த ஆம் ஆத்மியை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் தேர்தலோட நேரத்துல அவங்க போய் பாஜகவுல போய் சேர்றது. அப்ப இந்த ஆம் ஆத்மியை வழிநடத்த ஒரு தலைவர் இல்ல, இனி ஆம் ஆத்மியை ஒண்ணுமே இல்ல அப்படின்னு ஒரு சூழலை உருவாக்குறதுக்காக தான் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள வச்சிருக்குது. அவங்க பிளான் பண்ண மாதிரியே நாடாளுமன்ற தேர்தல்ல அங்க கெஜ்ரிவால் முழுசா அங்க ஃபீல்டு ஒர்க் பண்ண முடியல. ஃபீல்டு ஒர்க் பண்ண முடியாதால அங்க டெல்லி முழுக்கவே பாஜக ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருச்சு. அப்ப டோட்டலா இது மூலியமா பாருங்களேன், இடியை வச்சு ஒரு பக்கம் ரன் பண்றது, இடியால முடியாத பட்சத்தை Cbi வச்சு அரெஸ்ட் பண்றதுன்னு இந்த புலனாய்வு அமைப்புகள் எல்லாமே பாஜகவுக்கான ஒரு செயல் திட்டமா, பாஜகவுக்காக வேலை செய்யறது, அவங்களுடைய அரசியலுக்காக அவங்களுடைய தேர்தலுக்காக வேலை செய்யக்கூடிய அமைப்புகளா மட்டுமே தான் பாஜக இவங்களை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது ஏதோ பெரிய புலனாய்வு அமைப்புகள் மட்டும் இல்ல, லோக்கல் போலீஸ் வரைக்குமே இப்படிதான் செயல்பட்டு இருக்கிறாங்க. இப்போ குஜராத்ல நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம், குஜராத்துடைய பாஜக தலைவர் ஒருத்தருக்கு பர்த்டே, அவருக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி குஜராத்ல இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அவருக்கு கேக் வெட்டுறாங்க. ஒரு பெரிய கேக் வச்சு சுத்தி இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீசர்ஸ், ஆம்பளை பொம்பளை எல்லா போலீஸ் ஆபீசர்ஸுமே சுத்தி நின்றுகிட்டு அவருக்கு அங்க கேக் வெட்டுறாங்க. ஹாப்பி பர்த்டே டு யூன்னு சொல்லி எல்லாருமே அவருக்கு பாடிக்கிட்டு அங்க கேக்கை வெட்டி ஊட்டிக்கிட்டு அந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுட்டு ஒரு பாஜக தலைவருக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம் பண்றாங்க. போலீஸ் ஸ்டேஷன் அவங்க அப்பா விட்டு விடா அந்த இடத்துல வந்து பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு அந்த இடத்துல வச்சு ஒரு மக்களுக்கான இடம், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு ஒரு அரசாங்கத்துடைய அலுவலகம், அந்த இடத்துல வச்சு ஒரு பாஜக தலைவருக்கு கேக் வெட்டி விடுறாங்கன்னா அப்போ இவங்க இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை, காவல்துறைய, இது மாதிரி Ed Cbi மாதிரியான புலனாய்வு அமைப்புகளை இவங்களுடைய சுயலாபத்துக்கு மட்டுமே இவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது இப்போ வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. அதனால இப்படியெல்லாம் இவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக நாட்டுடைய எல்லா வளங்களையும் நாட்டுடைய எல்லா துறைகளையும் இப்படி மோசமான ஒரு அரசியலை ஈடுபடுத்தும் போது இதை எல்லாத்தையுமே நாட்டு மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்படி கேள்வி கேட்டா மட்டும்தான் இங்க ஜனநாயகம் பாதுகாக்கப்படும். ஓகே, Annamalai வெளிநாடு படிக்க போறது பத்தியும், இங்க அடுத்த தலைவர் மாற போறது பத்தியும், Amitshah மேல ஐநூறு கோடி ரூபாய் நஷ்டஈடு வழக்கு போடுங்கன்னு சொல்லி Subramaniya Swamy சொல்லியிருக்கிறது பத்தி, இதெல்லாம் பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிருங்க. இணைந்திருப்போம்.